Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றுமுள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக. அப்பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் அவர் உங்கள் மேல் இரக்கமும் நீங்காத கிருபையும் உங்கள் மேல் வைத்திருக்கிறார். தாவீது இப்படி சொல்றார், கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த உலகத்தில் உள்ள எல்லோரும் எனக்கு விரோதமாக இருந்தாலும், என் தாய் தகப்பன் என்னை நேசிக்கவில்லை என்றாலும், என் சகோதரர்கள் என்னை தள்ளிவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். அவர் எனக்குண்டானதை எல்லாவற்றையும் செய்வார் என்ற அசைக்க முடியாத ஆணித்தரமான வைராக்கியத்தோடு கூட நம்பிக்கையை வைத்திருந்தான். கர்த்தரை அந்த அளவுக்கு தாவீது நேசித்தார். கர்த்தரும் தாவீதை அந்த அளவுக்கு நேசித்தார். இந்த நேசம், இந்த அன்பு நம்மோடு கூட கர்த்தரிடத்தில் இருக்குமே ஆனால், நாம் நம்பிக்கையும் விசுவாசமும் தேவனிடத்தில் வைத்திருப்போமே ஆனால், இந்த உலகமே எனக்கு எதிர்த்துனாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு உண்டானதை அவர் செய்வார் என்று நாம் விசுவாசம் வைத்திருப்போமே ஆனால், உன்னிடத்தில் எனக்காக எல்லாவற்றையும் தேவன் செய்வாருங்க அப்படின்னு நம்பிக்கை வைக்கும்போது அவருடைய நீங்காத கிருபை உன் மேலே வைப்பார், இரக்கத்தை உன் மேலே வைப்பார். அவரின் கரத்திலிருந்து உன்னை யாரும் பிரிக்கவே முடியாது. கர்த்தர் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நீ கேட்டுக்கொள்ளுகிறது எல்லாம் கர்த்தராலே ஆகும். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இதோ உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன் தலையை உயர்த்துவார். ஆமென்.